நமஸ்காரம். ஸ்ரீதேவிபாகவதத்தில் முதல்ஸ்கந்தத்தில் புராணங்களின்வகைகள். சௌனகாதி முனிவர்களை நோக்கி சூத முனிவர் கூறலானார். மகாத்மாக்களே, நான் வியாச மகரிஷியிடம் கேட்ட 18 புராணங்களின் பெயர்களை சொல்கிறேன், கேளுங்கள். மகாரத்தை முதலெழுத்தாக கொண்ட புராணங்கள் 2, பராகரத்தை முதல் ஒலியாக கொண்ட புராணங்கள் 3, வகாரத்தை முதல் எழுத்தாக கொண்ட புராணங்கள் 4, அதாவ லிங்க அஸ்கா என்று எழுத்துக்களை தனித்தனியே முதலெழுத்தாக கொண்ட புராணங்கள் 7. மொத்தம் புராணங்களின் எண்ணிக்கை 18 ஆகும். மகாரத்தில் 2 என்றது மத்தியசிய புராணமும் மார்க்கேண்டேய புராணமும் ஆகும். பகாரத்தில் 2 புராணங்கள் என்றது பவிஷ்ய பாகவதம். பராகரத்தில் 3 என்றது பிரம்மன், பிரம்மாண்டம், பிரம்ம கைவர்த்தம். வகாரத்தில் 4 என்றது வாமன புராணம், வாயு புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம். அ என்றது அக்னி புராணம், நா என்றது நாரத புராணம், ப என்றது பத்ம புராணம், லிங் என்றது லிங்க புராணம், க என்றது கருட புராணம், க என்றது கூர்ம புராணம், இஸ்கா என்றது ஸ்கந்த புராணம். இனி முன்பு சொன்ன 17 புராணங்களின் கிரந்த எண்ணிக்கையை கூறுகிறேன். முதலாவதாக மத்தியச புராணம் 14,000 கிரந்தம், மார்க்கண்டேய 9,000 கிரந்தம், பவிஷ்ய புராணம் 14,500 கிரந்தம், பாகவத புராணம் 18,000 கிரந்தம், பிரம்ம புராணம் 14,000 கிரந்தம், பிரம்மாண்ட புராணம் 12,100 கிரந்தம், பிரம்ம கைவர்த்தம் 11,000 கிரந்தம், வாமன புராணம் 10,600 கிரந்தம், வாயு புராணம் 24,000 கிரந்தம், விஷ்ணு புராணம் 23,000 கிரந்தம், கூர்ம புராணம் 17,000 கிரந்தம், வராக புராணம் 24,000 கிரந்தம், அக்னி புராணம் 10,000 கிரந்தம், பத்ம புராணம் 50,000 கிரந்தம், நாரத புராணம் 25,000 கிரந்தம், லிங்க புராணம் 11,000 கிரந்தம், கருட புராணம் 19,000 கிரந்தம், ஸ்கந்த புராணம் 81,000 கிரந்தம். முனிவர்களே, இவைதான் புராணங்களின் எண்ணிக்கையும் கிரந்த எண்ணிக்கையும் ஆகும். தவயோகிகளே, புராணங்கள் 18 என்று கூறினேன். அவற்றை தவிர உப புராணங்களின் பெயர்களையும் கூறுகிறேன், கேளுங்கள். சனத்குமாரம், நாரசிம்மம், நாரதியம், சிவம், துர்வாசம், காபிலம், மானவம், அவசனசம், வாருணம், காளியாகாக்கியம், சாம்பவம், நந்திகேஸ்வரம், சௌரம், பராசரியம், ஆதித்யம், மாகேஸ்வரம், பாகவதம், வாசிஷ்டம் இவைகள் உப புராணங்கள் என்று மகான்களால் வரையறுக்கப்பட்டுள்ளன. வியாச முனிவர் 18 புராணங்களையும் இயற்றிவிட்டு அவற்றில் கூறப்படாத ஏனைய விஷயங்களை சேகரித்து மகாபாரதம் என்னும் இதிகாச மகாகாவியத்தையும் உருவாக்கி தந்தார். கால கிரமப்படி எல்லா மன்வந்தரங்களிலும் துவாபர யுகங்கள் வரும். ஒவ்வொரு துவாபர யுகத்திலும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக மகாவிஷ்ணுவே வியாசராக அவதரித்து ஜீவாத்மாக்களின் நலன்களை உத்தேசித்து ஒவ்வொரு வேதத்தையும் வேதாந்த வியாக்கியானங்களாக விரிப்பதோடு விதிப்படியே புராணங்களையும் இடையறாமல் இயற்றுகிறார். அது மட்டுமல்ல, கலியுகத்தில் தோன்றிய அந்தணர்கள் அற்ப ஆயுளை உடையவர்களாகவும் அற்ப அறிவுடையவர்களாகவும் இருப்பதை அறிந்து யுகங்கள் தோறும் புண்ணியமான சம்ஹிதைகளை இயற்றுகிறார். குலாசாரங்களை கெட்ட பிராமணர்கள், ஸ்திரீகள், சூத்திரர், இருகுல பிறப்பாளர்கள் முதலானவர்கள் வேதங்களை கேட்கும் உரிமை இல்லாதவர்களால் அவர்களுடைய நன்மைகளை உத்தேசித்து புராணங்களையும் இயற்றி வருகிறார். ஞானிகளே, வைவஸ்வதம் என்னும் ஏழாவது மன்வந்தரம் நிகழும் காலத்தில் வரக்கூடிய 28வது துவாபர யுகத்திலே மகா ஞானியும் என் குருவுமான வியாச மாமுனிவர் அவதரிக்கிறார். 29வது துவாபர யுகத்திலே அஸ்வத்தாமர் வியாசராக அவதரிப்பார். இந்த முறைப்படியே 27 வியாசர்கள் இதற்கு முன்பு அவதரித்து சென்றார்கள். அவ்வியாசர்களால் யுகங்கள் தோறும் புராணங்களும் சங்கீதைகளும் கூறப்படுகின்றன என்றார். அப்போது முனிவர்கள் சூதரை நோக்கி, மகா ஞானியே, முந்தைய யுகங்களில் அவதரித்த வியாசர்கள் ஒவ்வொரு துவாபர யுகத்திலும் புராணங்களை எப்படி கூற முடியும்? அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். முதல் துவாபர யுகத்தில் வேதங்கள் பிரம்ம தேவனால் வகுக்கப்பட்டன. இரண்டாவது துவாபர யுகத்தில் பிரஜாபதி என்பவர் வியாசரின் செயல்களை மேற்கொண்டு புராணங்களை இயற்றினார். மூன்றாவது துவாபர யுகம் முதல் 28வது துவாபர யுகம் முடிவு வரை வியாசர்கள் அவதரித்தார்கள். அவர்கள் முறையே உசனா, பிரகஸ்பதி, சூரியன், யமன், இந்திரன், வசிஷ்டர், சாரஸ்வதர், நிர்தாமர், திரிபுருஷர், பரத்வாதர், அந்தரிக்ஷா, தர்மர், திரையாருணி, தனஞ்சயர், மேதாதி, ரதி, அத்திரி, கௌதமர், உத்தமர், நிர்ணயித்து வாக்கியவர், சக்தி, கிருஷ்ண தலைபாயன இவர்கள் வியாசர்களாக அவதரித்தார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவ்விதம் கேட்டதையே உங்களுக்கு கூறினேன். இந்த வியாச மாமுனிவர் கூறிய பாகவதத்தை நான் கேட்டிருக்கிறேன். இது மோசஸ்தைவம் காமியார்த்தங்களையும் வழங்க வல்லது. வேத பொருட்களை எடுத்து கூறி முழக்கமிடுவது மங்களகரமான இந்த பாகவதத்தை வியாச மாமுனிவர் வைராக்கிய சீலரும் தமது புத்திரருமான மகாத்மா சுகமுனிவருக்கு உபதேசித்தார். முனிவர்களே, என் குருநாதர் சுகமுனிவருக்கு இந்த தேவி பாகவதத்தை எங்கு எடுத்துரைத்தாரோ அங்கு அவரது கருணையினால் நானும் கேட்டு தெரிந்து கொண்டேன். ஒருவன் பாவியாக இருந்தாலும், வேத தர்மங்களில் இருந்து வலுவியனாக இருந்தாலும், குலாசாரங்கள் கெட்டவனாக இருந்தாலும், அவன் எவ்வித முயற்சியும் இல்லாமல் தற்செயலாக இந்த பாகவதத்தை கேட்டானாகில் அவன் இப்பிறவியில் பெறுதற்குரிய யோகங்களை எல்லாம் அனுபவித்து உடல் நீங்கும் போது யோகிகளால் அடையத்தக்க தேவியின் தத்பதத்தை அடைகிறான். ஹரிஹரர் முதலான தேவர்களாலும் அறியப்படாதவனாகவும் சாதுக்களுக்கு பிரியமானவனாகவும் நிர்குணவதியாகவும் அடையத்தக்க வித்தியாக இந்த பாகவதத்தை எந்த உத்தமன் கேட்கிறானோ அவனது இதய குகையினுள் பராசக்தி பாவன ரூபமாய் பிரகாசிக்கிறாள். எந்த மூடன் உறுப்புகள் அனைத்தோடும் கூடிய மானிட உடலை பிறவி கடலை கடத்தற்குரிய தோணியாக பெற்றிருந்தும் சுகத்தை தருவதான புராணங்களால் கேட்பதில்லையோ அவன் இந்த உலகத்தில் தெய்வத்தினால் வஞ்சிக்கப்பட்டவன ஆவான். பெறுவதற்கான அரிதான இந்த மானிட பிறவியின் செவிகளை பெற்றிருந்தும் எவன் ஒருவன் இடைவிடாமல் வசனங்களையே கேட்கிறானோ அந்த புல்லறிவாளன் இந்த உலகத்தில் அர்த்த புஷ்டியான தேவி பாகவதத்தை கேட்க மாட்டான். அவன் மனிதன் அல்ல, பதிதேனேயானவன் என்று சூதமுனிவர் கூறி நிறுத்தினார்.